அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Jarina's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கிறிஸ்பியான அரிசி மாவு முறுக்கு. இது எப்படி செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம இதுக்கான இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துருக்கோம். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, இது கூட 1 டேபிள் ஸ்பூன் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளு சேர்க்குறனால டெக்ஸ்சர் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்க ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பதத்துக்கு கொண்டு வர்றதுக்காக நம்ம சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. ஸ்பூன் விட்டு கைவிடாமல். நான் கையில் பட்டால் சூடாக இருக்கும். அடுத்ததாக இப்போது ஓரளவுக்கு மிதமான சூட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சாதா தண்ணியை எடுத்து தெளித்து தெளித்து நம்ம நல்லா பெரட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், சூடாக இருக்குது. இப்போது இதை நல்லா ஒரு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், கை வச்சு பார்த்தா இந்த மாதிரி உள்ளே போகணும், சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் அது சரியான பதமாக இருக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக நம்ம முறுக்கு சுடுற குழாயில் இந்த மாதிரி 3 ஓட்டை இருக்கிறத எடுத்துக்கோங்க. சுற்றி எண்ணெய் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவை ஒரு ஒரு பேட்சாக நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போது எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. நம்ம கரண்டி இல்லைன்னா ஒரு பிளேட்டில் கூட நம்ம சுற்றிக்கலாம். நம்மளுக்கு கரண்டியில் பக்குவம் கரெக்டாக வரும்ன்றனால கரண்டியில் போடுறோம். பாருங்கள் எந்தளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி. இப்போது அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா நம்ம போட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறோம். இதை ஒரு அழுத்து அழுத்தி விட்ருங்க கடைசியாக வரதை. இப்போ எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது எல்லா மாவையும் இதே மாதிரி சுற்றி நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. மிதமான சூட்டில் இருந்தால் தான் சரியான பதத்துக்கு வரும். நீங்கள் ஓவர் ஹீட் வச்சிட்டிங்கன்னா போட்ட உடனே கரிஞ்சிடும். அதேமாரி லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் எண்ணெய் குடிக்கும். அதனால் மிதமான சூட்டில் வச்சு நல்லா பொரிச்சு எடுங்க. பாருங்கள், நல்லா ஒயிட் கலரில் வந்திருக்கு. இப்போ நம்ம ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க ஒரு தடவை.
பாருங்கள், இதே சூட்லேயே இந்த பபுள்ஸ்லாம் இறங்குற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுக்கணும். பபுள்ஸ்லாம் இறங்கிருச்சு, கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் பபுள்ஸ்லாம் குறையிற அளவுக்கு நீங்கள் இதை பொரித்து எடுக்கணும். இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு நீங்கள் பொரிச்சிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு ப்ரௌன் கலரில். இப்போ இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். இப்போ இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா மாவுங்களையும் நம்ம பொரித்து எடுத்து வச்சுப்போம். இப்போது நம்ம சேர்த்துருக்க மாவோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 15-20 முறுக்கு வரும். இதற்கான அளவு. உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா இந்த மாவோட அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவுலேயே எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஒரு முறுக்கு எடுத்து உடச்சி காட்டுறேன், எப்படி கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே பதத்துலேயே நீங்கள் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.